ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel. இன்றைக்கி ஒரு தரமான ரெசிபியோட உங்களை பார்க்குறேன். இன்றைக்கி வந்து வறுத்து அரைச்ச மசாலா போட்ட நண்டு கிரேவி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருள்: சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு விழுது எடுத்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை ரெண்டு கொத்து எடுத்து வச்சுருக்கேன், மூணு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். மசாலாவுக்கு தேவையான பொருள் பட்டை மிளகா, சீரகம், மிளகு, மல்லி, தேங்காய் துருவல் அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மசாலா வந்து போட்டு வதக்க போகிறோம். ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு வரமிளகா போட்டுட்டு ம மிளகு, சீரகம், மல்லி இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ வறுத்தாச்சு. இதை அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து நண்டு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கணும். இப்போது நல்லா சூடாகட்டும் கடாய். இப்போ வந்து சூடாயிடுச்சு. எண்ணெய் இப்போ ஊற்றிக்கலாம். இப்போ இது கூட வெந்தயம் சேர்த்துக்கிறேன், சோம்பு, பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ இது கூட நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துப்போம். சேர்த்தாச்சு. இப்போ லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வதக்கி விடணும். இப்போது நாலு பச்சை மிளகா ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கி விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு விழுது நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போது இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம நறுக்கி வச்ச தக்காளியையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கணும். நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டாச்சு. இப்போது நம்ம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்ச நண்டெல்லாம் சேர்த்துக்கலாம்.
சேர்த்தாச்சு பாருங்க. இப்போ இது கூட கல்லுப்பு ஆட் பண்ணிப்போம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கணும். மஞ்சத்தூள் ஆட் பண்ணி வதக்கி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இப்போ மூடி போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ எடுத்து பார்ப்போம் பாருங்கள். இப்போ நம்ம வறுத்து மசாலா அரைச்சி வச்சுருந்தோம்ல, இப்போ அதை நம்ம இந்த கன்சிஸ்டன்சியில் சேர்த்துக்கணும். சேர்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நண்டு கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது கூட தண்ணி ஆட் பண்ணிக்கணும். தண்ணி ஆட் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மூடி போட்டு மூடி வச்சுப்போம். இப்போ பாருங்கள், மூடி எடுத்துகிட்டு காமிக்கிறேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னொரு தரமான ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Elamathi M B A சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.